வீரகேரளம்புதுார் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படிக்கும் ஐந்து வயது சிறுவன் மாதவன் நூறு யோகாசனத்துடன் நூறு திருக்குறளை மனப்பாடமாக சொல்லி உலக சாதனை விருது பெற்று அசத்தல். தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூரை சேர்ந்த யோகா மாஸ்டர்கள் மருதுபாண்டி ரேவதி தம்பதியின் ஐந்து வயது மகன் மாதவன் அங்குள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படித்து வருகின்றான். சிறுவன் மாதவனுக்கு ரெண்டு வயதில் யோகாசனத்தின் மீதும் மூன்று வயதில் திருக்குறள் மீதும் ஆர்வம் ஏற்பட்டது. யோகா மாஸ்டர்களான இவனது பெற்றோர் தொடர்ந்து மகன் மாதவனுக்கு திருக்குறள் படிக்கவும் யோகா பயிற்சியும் வழங்கி வந்தனர். சிறுவன் மாதவன் வீரகேரளம்புதுார் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பள்ளி தலைமை ஆசிரியர், வகுப்பு ஆசிரியர் மற்றும் பெற்றோர், உறவினர்கள், கிராம மக்கள் முன்னிலையில் உலக சாதனையை நிகழ்த்து காட்டினான். பதினைந்து நிமிடம் பதினான்கு நொடிகளில் சிறுவன் மாதவன் நூறு யோகாசனத்துடன் நூறு திருக்குறளை மனப்பாடமாக கூறி நோபல் உலக சாதனை விருதை பெற்றுள்ளான். நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு நிறுவனம் சிறுவனின் சாதனையை அங்கீகரித்து சிறுவனுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தது. தனது சொந்த ஊரிலேயே உலக சாதனையை நிகழ்த்தி காட்டி விருதும் பெற்ற மாதவனை பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், ஆசிரியைகள், பெற்றோர், உறவினர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலர் பாராட்டினர். ஐந்து வயது சிறுவன் மாதவனின் உலக சாதனை நிகழ்வை தற்போது பார்க்கலாம்.
ஜட்ஜ்மெண்ட் ரிசல்ட், ஒரு போஸ்டருக்கு ஒரு திருக்குறள் சொன்னார். ஹண்ட்ரட் போஸ்டருக்கு ஹண்ட்ரட் திருக்குறள். டோட்டல் டைமிங் வந்து fifteen minutes and fourteen seconds judgement result.
Teacher இங்க பாருங்க.
சார், எல்லாருமே இங்க பாருங்க, அப்படி கொஞ்சம் இங்க பாருங்க.